இறங்கியாச்சா? நன்றி சொல்லணும் இல்லையா? குருநாதருக்கு சேர்த்து பக்தி நெறி அறிவித்து பழவினைகள் பாரும் மண் சித்தமலம் அறுத்து சிவமாக்கி நம்மை இப்படி திருக்கைலாயம் கொண்டு சென்று கொண்டு வந்த நம்ம சுவாமியுடைய பொன்னார் திருவடிகளை போற்றி, அதை வழிநடத்தி கொண்டு வந்த நம்முடைய தாயுமான சுவாமியுடைய திருவடிகளை போற்றி, எழுந்தருளிருக்க அடியார் திருவடிகளை எல்லாம் போற்றி, சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார் நாம் என்று தில்லை நடராஜ பெருமான் என்ற ஒரு பொருளை நினைத்து அற்புதமாக இந்த பாடலையெல்லாம் பாடியிருக்கோம். அப்படி நம்மையும் ஓர் பொருளாக்கி சிவிகையில ஏற்றி வைத்தது யாருன்னா திருவருள் தான். அம்மை எனக்கருளியவார் ஆர் பெறுவார் அச்சோவை என்று அம்மைக்கு நன்றி சொல்லி நிறைவு செய்கின்றார். நாமும் அம்மைக்கு நன்றி சொல்லி நிறைவு செய்து குருநாதருடைய திருவடிகளை போற்றி குருநாதருக்கு நன்றியாக சமர்ப்பிக்கிறோம்.
நிறைவான திருப்பதிகம், நிறைவு திருப்பதிகம். முத்தி நெறி அறியாத மூக்கருடு முயல்வேனை பக்தி நெறி அறிவித்து பழவினைகள் பாரும் சித்தமலம் அறிவித்து சிவமாக்கி எனையாண்ட அத்தனக்கு அருளியாரே யார் வருவார் அச்சோவே. முத்தி நெறி அறியாத மூக்கருடு முயல்வேனை பக்தி நெறி அறிவித்து பழவினைகள் பாரும் வண்ணம். நெறியெல்லாம் நெறி தன்னை நெறியாக திரிவேனை திருநெறிகள் சேராமே திருவருளே சேரும் வண்ணம். மெய்யெல்லாம் மெய் என்று உணர்வுரையா போகத்தே மையலுற கடவேனை மாறாமே காத்தருளி. மண்மனது புறங்கொண்டு மாண்டும் விட கடவேனை எண்ணமிலா அன்பருளி இணையாண்டிட்டே என்னை பஞ்சாய அணிமடவா பணிகண்ணா இடர்பட்டு நெஞ்சாய வெந்தருளும் உடல் பிறவி மெய் என்று நினை பெருக்கி கொண்டு புகழ் கொள்வகையார் குவிமுனை மேல் வீழேனி. கையெல்லாம் மையதிலே தாழ்ந்திருந்திட கடவே நீ பையனே தொழுமோந்து பாதமிகம் தானுருகி. சாதி பிறப்பு என்றும் தடம் சுழிய தடுமாறி காதலின் மிக்கு அணியிழையார் தலைமீதே வீழேனை. அருளியவாறு
திருவாசகம் அருளிய மணிவாசக பெருமான் மலரடிகள்.
திருப்பதியார் திரு கோவையாரிலிருந்து ஒரு திருக்கோவிலை இன்பல்லாமல் பெருமான் திருவடிக்கு விண்ணப்பம் செய்யப்படும். வைந்தாய் வயலடி ஊரே எனச் சினவாய் மலர்கண் செந்தாமரை செவ்வி சென்ற சித்தம்பலமே அருளால் உள்தாயினவியல் நோக்கு எதிர்நோக்க முகம் மடுவின் பைந்தாள் குவளைகள் போத்து இருள் சோழ்ந்து பயின்றனவே. ஒன்பதாம் திருமுறையாகிய திரு இசைப்பாவிலிருந்து ஒரு இசைப்பா.
ஒளிவளர் விளக்கே உலத்தில ஒன்றே உணர்வு சூழ் கடந்ததோர் உணர்வே. தெளிவளர் பளிங்கில் திரள்மணி குன்றே சித்தத்துள் தித்திக்கும் தேனே. அழிவளர் உள்ளத்து ஆனந்த கனியே அம்பலம் ஆடரங்காக. எழிவளர் தெய்வ கூத்து கண்டாயை தொண்டனே விளம்புவான் விளம்பே.
ஒன்பதாம் திருமுறையாகிய திருப்பல்லாண்டு. பாலுக்கு பாலகன் வேண்டி அழுதிட பாற்கடல் ஈன்ற பிரான் மாலுக்கு சக்கரம் அந்தருள் செய்தவன் மன்னிய பிள்ளைகள் ஆழிக்கும் மைந்தனர் வாழ்கின்ற சித்தம்பலமே இடமாக பாலுக்கு நட்டம் பயிலவல்லானுக்கே பல்லாண்டு போருதுமே. பத்தாம் திருமுறையாகிய திருமூலத்தேவநாயனார் அருளி செய்த திருமந்திரத்திலிருந்து ஒரு திருமந்திரம்.
அடியார் அடியார் அடியார்க்கு அடிமை அடியமை நல்கிட்டு அடிமையும் பூண்டேன். அடியார் அருளால் அவன் அடி கூட்ட அடியார் சிவன் என்று அடிமை கொண்டானே. சிவ சிவ என்கிற தீவினையால சிவ சிவ என்கிற தீவினை மாறும். சிவ சிவ என்கிற தேவரும் ஆவர். சிவ சிவ என்ற சிவகதிதானே.
அம்பலம் 11ஆம் திருமுறையிலிருந்து ஒரு திருப்பாசுரம் பெருமான் திருச்சரித்திரம்.
சிந்தனை செய்ய மனம் அமைத்தேன், செப்பனா அமைத்தேன், வந்தனை செய்ய தலையமைத்தேன், கை தோழ அமைத்தேன், வந்தனை செய்வதற்கன்பமைத்தேன், மெய்யருள் அரும்ப வைத்தேன். கந்தக நீரணி ஈசர்க்கு இவையான் விதித்தனவே.
சிதம்பரம். இல்லமல பெருமான் திருச்செவிக்கு திருத்தொண்டர் புராணம் என்னும் பெரிய புராணமாகிய சேக்கிழார் பெருமான் அருளிச் சென்ற தொண்டர் புராணம். சிதம்பரம். கற்பனை கடந்த ஜோதி கருணையே உருவமாகி அற்புத கோலம் நீடி அருமறை சிறத்தி மேலா கிற்பரவியோமம் ஆகும் திருத்தித்தம் வளர்த்து நின்று பொற்புணல் நடம் செய்த பூங்கடை பொத்தி பொத்தி ஆடியாய் நடுவும் ஆகி அளவில்லா அளவும் ஆகி சோதியா உணவும் ஆகி தோன்றிய பொருளும் ஆகி தேடியா ஏகம் ஆகி தொங்குவாய் ஆணும் ஆகி போதியாவிற்கும் இல்லை பொதுவடம் போற்றி போற்றி. எங்கும் இன்பம் பெருகும் இயல்பினால் ஒன்று காதலித்து உள்ளமும் போங்கிட பண்புள்ளார் அடியார் அவர் வாழ்வுகள் இன்றது எங்கும்.